ஊர்காவற்றுறை மெரிஞ்சிமுனை நாரியம்பதி மாதா கோயிலின் மகிமை மிக்க மாதா சுருவத்தை மதுபோதையில் உடைத்து சேதப்படுத்திய சந்தேகத்தின் பேரில் வேலணியைச் சேர்ந்த 8 பேர் ஊர்காவற்றுறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பெயரில் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளடங்கலாக 8 பேரே காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மெரிஞ்சிமுனை நாரையம்பதி மாதா கோயிலின் மாதா சுருவத்தை மது போதையில் இருந்த 20 பேர் அடங்கிய கும்பல் ஒன்று நேற்று முன்தினம் குறித்த ஆலயத்தின் பகுதியிலிருந்து மது அருந்தியதாகவும் அவ்வாறான சந்தர்ப்பத்தில் சுற்றுலாவுக்காக வருகை தந்த சுற்றுலா பயணிகளுடன் தகாத வார்த்தைகளால் முரண்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மது போதையில் குறித்த குழுவினர் இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட சுமார் 50 லட்சம் பெறுமதியான சுருவத்தை அடித்து முழுமையாக உடைத்து சேதமாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த நிலையில் குறித்த 8 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏனையோர் கைதானவர்களின் தகவலின் அடிப்படையில் தேடப்பட்டு வருகின்றனர். அவர்களும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் விசாரணைகளை அடுத்து குறித்த நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.